பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னைக்கம் தினமும் ஒரு தேர்ந்த உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமை பெறுகிறேன் வணக்கம் முருகன் அடி அருகன் சிங் இஸ்லாம் வெற்றிவேல் முழு கரோகரா வெளிமையா கரோகரா கச்சிமை சின்ன கரோகரா கோடானமேருமலை தனமான கோமாளப்பானவளை குழலுது கோடானமேருமலை தனமான கோமாளப்பானவளை പടൈത്ത് ഇടുവോണെ നായനെ ആളനിനെ സിടോടാദോ നാടോറും മേമ പടയത്ത് ഇടുവോണെ നായനെ ആളനിനെ സിടോടാദോ ഈടേറം ഉരത്ത് അരുൾവോണിയേറാറ് തോങ്കൽ പടെ തോണെ മാടേറും சதமே எதியோனே மாதானை ஆறு முக பெரு மாலை மாதானை ஆறு முக பெருமாளை மாதானை ஆறு முக பெருமாளை பாடல் எண் நானூத்தி நாற்பத்தி மூன்று கோடான மேருமலை என துவங்கும் மாதானி திருப்புகள் சீர்காழிக்கு அருகில் உள்ள பச்சை மாதானம் என்ற ஊர் திருப்புகளில் அருணகிரியார் போற்றும் மாதானையாகும் இங்கே ஒரு முருகன் கோயில் உள்ளது அப்பர் சுவாமிகள் தேவார வைப்புத்தலமாக இதனை பாடுகிறார் இவ்வூரில் திருமால் பூஜித்த விஷ்ணுவல்லபேஸ்வரர் ஆலயம் உள்ளது சுவாமிகளுக்கு தனி கோயில் அமைந்திருக்கிறது கோடான மேருமலை தனமானார் சிவன் கையில் வில்லாக வளைதலை பெற்ற அது சிகரங்களைக் கொண்ட மேருமலை ஒத்த குகைகளை உடைய மாதர்களின் கோமாளமான வலைக்கு உடலாதி கொண்டாட்டமான சந்தோஷகரமான பட்டுத் தெரியாமல் நாள்தோறும் மேன்மை படைத்திடவேதான் நாளுக்கு நாள் மேன்மை சிறப்பும் மகத்துவமும் பெருகி உண்டாகவே நாயேனே ஆள நினைந்திட உணாதோ அடியேனே இனி நார்ந்தருள நினைத்திடக்கூடாதா நினைத்தருளுக ஈடேற ஞானம் உரைத்து அருள்வோனே நான் ஈடேறும்படியாக ஞானோபதேசம் செய்த ஒளிந்தவனே ஈராறு தோள்கள் படைத்திடுவோனே ஈராறு பனிரெண்டு புயங்களை கைகளை கொண்டவனே மாடேறும் ஈசரமுக்கு இனியோனே ரிஷபத்தில் ஏறுகின்ற சிவபெருமானுக்கு இனியவனே மாதானை ஆறுமுகப்பெருமாளி மாது ஆணை மாதாகிய தேவசேனைக்கு ஆறுமுகப் பெருமாளே அல்லது மா தானே ஆறுமுக பெருமாளி சிறந்த சேனைகளை கொண்டு தேவர் சேனைகளுக்கு பெருமாளி அடியணி நீ ஆண்டர்களை நினைத்திடக்கூடாதா ஓம் சரவண